வணக்கம் அன்பு நண்பர்களே, நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எவ்வாறு இருக்க போகுது, உங்கள் காலநிலை மாற்றங்கள் எவ்வாறு இருக்கும், பொது பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க. மிதுனம் ராசி அன்பர்கள் எப்பொழுதும் ஏதாவது ஒரு செயல் செய்தாங்கன்னா குறிக்கோள் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த குறிக்கோள் நோக்கியே அவங்க செயல்பட்ட வண்ணம் இருப்பார்கள். அது மட்டுமல்லைங்க, அவங்க எப்பவும் நினைத்ததை சாதிக்கும் ஆற்றலும் புத்திசாலித்தனமும் கொண்ட உங்களுக்கு பிறக்கும் புரட்டாசி மாதம் சிறப்பான மாதமாக அமையுதுங்க. அதுவும் முதல்ல பார்த்தீங்கன்னா 15 நாள் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை பற்றிய ஞானமும் கல்வியறிவும் கொண்டு பிறக்கும் உங்களுக்கு சிறந்த வழிகாட்டக்கூடிய நாட்களாக இனி வரும் நாட்கள் உங்களுக்கு அமையுது அப்படின்னு சொல்லலாங்க. சிறந்த நாட்கள் மட்டுமில்லைங்க, உங்களுடைய கிரக பலன்கள் பொறுத்த வரைக்கும் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. கிரகநிலை மாற்றங்கள் பொதுவாக கொஞ்சம் இது வரைக்கும் கஷ்ட நிலையில் உங்களுக்கு தள்ளி விட்டிருந்தாலும் இனி வரும் காலங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உண்டான நாட்களாக அமையப்போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த பதிவில் எவ்வாறு இருக்கும், அது மட்டுமல்ல என்னென்ன நிலைமைகள் மாறக்கூடிய நிலைமைகள் உங்களுக்கு இருக்குது, பணி பொறுப்புகள் எவ்வாறு இருக்கும், குடும்ப பலன்கள் பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும், மாணவர்கள் மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியம், உங்களது உடல்நிலை ஆரோக்கியம், இதை பற்றி தெரிஞ்சிக்க மேலும் இந்த பதிவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு சிறந்த பலன்களை அள்ளித்தரும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, 3 நட்சத்திர அன்பர்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது மிதுனம் ராசியில் அப்படி பார்த்தீங்கன்னா, மிருகசீரிஷம் 3, 4ஆம் பாதங்களில் உள்ளவங்களுக்கும், திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும், புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் எவ்வாறு கிரகநிலை மாற்றங்கள் அவர்களுடைய பொது பலன்களை பற்றி இந்த பலன்களில் பார்க்கலாம். மேலும் நீங்கள் ஜோதிட ரீதியான தகவல்கள் மற்றும் நீங்கள் ஏதாவது ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜோதிட வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் பலன் பெறலாங்க. அவங்க உங்களுக்கு கண்டிப்பாக பலன் பெறும் வகையில் உங்களுக்கு தேவையானதை பூர்த்தி செய்யும் வகையிலும் அவங்க பலன்களை சொல்லுவாங்க. அது உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததாக அமையும். அதோட லிங்க் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க, முதல்ல மிருகசீரிஷம் 3, 4ஆம் பாதத்தில் உள்ளவங்களுக்கு எவ்வாறு இருக்குது உங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வாழ்வில் குறிக்கோள் கொண்டு எந்த செயல்களை செய்தாலும் நினைத்ததே நடக்கும் என நம்பும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரும் 15 நாட்கள் வெற்றி தரக்கூடிய நாட்களாக இருக்குங்க. எந்த செயல் செஞ்சிங்கனாலும் இந்த மாதம் கூடுதலாக நீங்கள் சிறப்பு பெற்று விளங்குவீங்க.
அது மட்டும் இல்லைங்க, வழக்கு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ராசிநாதன் ஜாதகமாக உங்களுக்கு சஞ்சரிப்பதால் இந்த மாதம் சிறப்பாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் தேடி கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். புதிய இடம் வாங்கும் முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக சிறந்ததாக இருக்குது. அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா சிறப்பாகவும் இருக்குங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் அக்கறை அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். சில வெற்றிகளை குவிக்கும் நாட்களும் இனி வரும் நாட்கள் அவங்களுக்கு அமைய போகுது. ராசிக்குள்ள பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சரித்திருப்பதால் உடல்நிலையில் ஏதேனும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது சீராக இருக்குங்க. அது ஒன்றும் பயப்பட தேவையில்ல. உங்களுக்கு நன்மை உண்டாக்கும் நாட்கள் தாங்க இனி வரும் நாட்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்களோட ராசியில் 10ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால் வாழ்க்கை துணையால் உங்களுக்கு கண்டிப்பாக ஆதாயம் இருக்குங்க. அவர்கள் வழியில் வரும் எல்லோரும் உங்களுக்கு ஆதாயம் செய்பவராகவே இருப்பார்கள். பொன்பொருள் சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். சிலர் புதிய வீடு வாகனம் வாங்குவதற்கும் சிறப்பான நாட்களாக அமையப்போகுது. வெளிநாட்டு முயற்சிகள் இந்த மாதத்தில் லாபத்தை உண்டாக்கக்கூடிய நாட்களாக அமையப்போகுதுங்க. அதனால் மிருக சீரிஷம் 3ஆம் 4ஆம் பாதங்களில் உள்ளவங்களுக்கு இனி வரும் புரட்டாசி 15 நாட்கள் வெற்றி தரக்கூடிய நாட்களாக அமையப்போகுது அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருப்பதனால சிறப்பு வாய்ந்த நாட்களால் குரு பகவானால் ஏற்படக்கூடியதாக இருக்குன்னு சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாங்க. நினைத்ததை சாதிக்கும் ஆற்றலும் புத்திசாலித்தனமும் கொண்ட உங்களுக்கு பிறக்கும் அடுத்த 15 நாட்கள் சிறப்பான நாட்களாக இருக்குங்க. உங்கள் ஜென்ம ராசிக்குள்ள பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சரித்து காணப்படுறாரு. அதனால கொஞ்சம் செயலில் கவனம் தேவைப்படுதுங்க. ஜீவஸ்தானத்தில் உங்கள் நட்சத்திரநாதனான செவ்வாய் சஞ்சரித்து உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அடுத்த 15 நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவான் சஞ்சரித்து வருவதனால் வேலை பளு ஒரு பக்கம் அதிகரித்து காணப்பட்டாலும் அதற்கேற்ப வருமானமும் கூட தாங்க இருக்கும். நீங்கள் ஒன்று வேலை பளுவை பொறுத்த வரைக்கும் இருந்தாலும் வருமானம் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் பார்வையில் சங்கடம் இல்லாமல் சாதுரியமாக செயல்பட்டு நீங்கள் முன்னேற்றம் அடையக்கூடிய நாட்களாகவே இனி வரும் நாட்கள் அமைய போகுதுங்க. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல உங்கள் ராசியில் இருப்பதனால சிறந்த நாட்களாக இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் அடையக்கூடிய நாட்களாகவும் இருக்குது. அடுத்து வாங்க, உங்களுக்கு உண்டான சிறப்பு நாட்கள், அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் எப்போ எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா 4, 5, 13, 14 அடுத்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குங்க. அந்த நாட்களில் நீங்கள் பொன் பொருள் சேர்க்கை வாங்கினீங்களா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு எவ்வாறு கிரகநிலை மாற்றங்கள் இருக்குது, அதில் 1, 2, 3ஆம் பாதங்களில் உள்ளவங்களுக்கு எவ்வாறு சிறப்பான நாட்களாக அமைய போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க. நம்ம பதிவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு சிறந்த நன்மைகள் பலன்கள் கிடைக்கும். வாங்க புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு எவ்வாறு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாழ்க்கை பற்றிய ஞானமும் கல்வி அறிவும் கொண்டு சிறந்த நபர்களாக திகழ்பவர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். குணத்தில் எப்பவுமே சிறந்தவர்கள். மற்றவர்கள் பேசும் பொழுதும் வார்த்தைகளில் அவர்கள் கவனமாக செயல்பட்டு தான் பேசுவார்கள். அதில் பொறுத்த வரைக்கும் சிறப்பான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் நட்சத்திரன் வீரிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவதால் அவருடைய பார்வை உங்களுக்கு 3ஆம் நிலையில் இருக்குதுங்க. உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்குது. அதனால நீங்கள் எந்த செயலை செஞ்சீங்கனாலும் அது உங்களுக்கு சிறப்பாக முடிவடையும். சுகஸ்தானத்திற்கு அவருடைய பார்வை நீங்கள் சென்றடைவதால் நெருக்கடி விலகும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு சுக்கிரனின் பார்வை நீச்சமாக இருப்பதனால் சிறந்ததாக லாபஸ்தானத்தையும் நெருக்கடி அடிக்கடிக்கு வரும் தொழிலை பொறுத்த வரைக்கும் அது தீர்ந்து போகுங்க. வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குதுங்க. அடுத்து வாங்க ஆரோக்கியத்தில் பார்க்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில் இருந்த சிறு சிறு சங்கடங்கள் விலக கூடுங்க. காய்ச்சல், தலைவலி, சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்கலாம். அது கண்டிப்பாக விலகி காணப்படுங்க. அது மட்டுமல்ல, மாணவர்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது, எங்கள் குழந்தைக்கு இந்த அடுத்த 15 நாட்கள் எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாணவர்களை படிப்பில் அக்கறை அதிகரித்து காணப்படும் நாட்கள் இனிவரும் நாட்கள் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு செல்லும் முயற்சி கண்டிப்பாக வெற்றி கொடுக்கும். ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் சஞ்சரித்து காணப்படுவதால் கோபம் அடிக்கடிக்கு வெளிப்படுங்க. அதை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. அது உங்களுக்கு சிறப்பானதான நாட்களாக அமையும். கொஞ்சம் அது இல்லாமல் வேற என்ன நன்மைகள் காண வேண்டிய மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறப்பான யோகமான நாட்களாக உங்களுக்கு இருக்குது. அந்த நாட்களில் நீங்கள் நன்மைகள் மற்றும் சுபகாரியங்கள் செஞ்சீங்கன்னா சிறப்பானதாக அமையும். மேலும் நீங்கள் கோயிலுக்கு சென்று பரிகாரங்கள் செய்து வந்தீங்கனாலும் சிறப்பாக இருக்கும். கோயிலுக்கு சென்று அன்னதானம் வழிபட்டு இந்த மாதம் புரட்டாசி மாதம் என்பதால் நீங்கள் கோயிலுக்கு சென்று ஏதாவது ஒரு பரிகாரங்களை செஞ்சு பாருங்கள். அது சிறப்பான நாட்களாக அமையும். வாங்க, குரு பகவானை வழிபடுவதால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் குரு பகவானை 108 நாணயங்கள் வைத்து வழிபட்டு வந்தீங்களே ஆனால் உங்கள் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அது மட்டுமல்லாது செல்வம் பெருகும் மாதம் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் இந்த மாதம் முழுவதும் குரு பகவான் அல்லது பெருமானை வழிபட்டு பாருங்கள். உங்களுக்கு சிறந்த பலன்களை அளிக்கக்கூடிய நாட்களாகவும் இனிவரும் நாட்கள் உங்களுக்கு அமைய போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வேற என்ன பரிகாரங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மனை வழிபட நினைத்தது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை தோறும் அம்மனுக்கு வழிபடுவதன் மூலம் சிறந்த நாட்களாக அமையுங்க. அடுத்தது பரிகாரம் வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கிருஷ்ணரையும் வழிபட்டு பாருங்கள், உங்களுக்கு சிறந்த நாட்களாக அமைய போகுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.